ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எலி வரதை அவாய்ட் பண்ணலாம்.
இது எவ்வளோ நாள் வேலிடிட்டி?
நைன் இன்ச் ஆண்ட்ராய்டு கஸ்டமருக்கு லைவாக டெமோவும் காமிக்கிறோம். சிக்ஸ் இன்ச் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஓவல் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது.
ஆப்ஸ் இருக்கு.
இந்த ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் ப்ரைம் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஹாட் ஸ்டார் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்க கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் வந்திருக்கோம். ஸோ திருப்பத்தூர்ல யார்கிட்ட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா S K கார் டெக்கர்ஸ் இவங்க தான் வந்திருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா தருமபுரி பைபாஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட என்ன பார்த்தீங்கன்னா காரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி மாடிஃபிகேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காரோட அக்சசரிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாமே லோ பட்ஜெட்ல ஹை குவாலிட்டியில் வச்சிருக்காங்க. ஸோ வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பின்னாடி வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்க கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுறேன். ஸோ இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் வந்திருக்கோம். ஸோ திருப்பத்தூர்ல பார்த்தீங்கன்னா நம்ம கார் டெக்கரேஷன் பண்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். S K கார் டெக்கர்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்ககிட்ட என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க காரை நீங்க எப்படி மாடிஃபை பண்ணணும், எனக்கு இப்படி தாங்க வேணும் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல் மாடிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுக்கான ஸ்பேர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே மாடிஃபிகேஷன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்க காரை நீங்கள் எந்த மாதிரி விரும்புறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதான் அவங்க என்னென்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்கு அப்படிங்கிற பார்க்க தான் வந்திருக்கோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா எஸ்கே டெக்கர்ஸோட ஓனர் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் கமல்நாத், எஸ்கே கார் டெக்கர்ஸ்.
நம்ம லொக்கேஷன் எங்கே சார் கரெக்டாக சொல்லுங்க சார்.
கரெக்டாக ஹவுசிங் பஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து டுவர்ட்ஸ் தருமபுரி மெயின் ரோட்டில் ராஜாராணி அரிசி மண்டி எழில் டைல்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்த ரெண்டாவது பில்டிங் நம்ம கடை.
அதாவது இதை தாண்டி ஒரு பாலம் ஒன்று வரும் தானே?
ஆமாம், தருமபுரி மேம்பாலம், ரயில்வே மேம்பாலம்.
ஆமாம். ஸோ அதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடியே இருக்கு.
அதுக்கு முன்னாடியே விஜயசாந்தி ஸ்கூல் இருக்குது. நம்ம கடையை தானே விஜயசாந்தி ஸ்கூல் இருக்குது. அதுக்கு முன்னாடியே நாலு பில்டிங் முன்னாடியே இருக்குது,
ஸோ தருமபுரி மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. நீங்கள் அந்த லெஃப்ட் சைடு வந்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாகவே லெஃப்ட் சைடு தான் இருக்குது.
கொஞ்ச தூரத்துலேயே இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்.
சொல்லுங்க இப்போ இப்போ வந்து நிறைய பேர் வந்து கார் டெக்கரேஷன் பொதுவாக புது கார் வாங்குறாங்க. புது கார் வாங்கினா எதுவுமே இருக்காது.
ஆமாம்,
பொதுவாக வந்து டெக்கரேஷன் நம்பி தான் வருவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா மாடிஃபை பண்ணிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா லைட்டாக மாடிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ உங்கள்கிட்ட என்ன மாதிரி மாடிஃபிகேஷன்லாம் இருக்குது?
எங்கிட்ட காருக்கு தேவையான அத்தனை மாடிஃபிகேஷனுமே இருக்குது. Seat covers, full floor mat, Nine inch Android, seven inch Android, normal single rim set, speakers, எல்லா கைண்ட் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. சப் ஆம்பு, ஊப்பர்ஸ் இருக்குது. அதே மாதிரி wheel cap, steering cover, noodles mat இருக்குது. அண்டு பர்ஃப்யூம்ஸு, கொடி கம்பம், கொடி கம்பம் கொடி இருக்குது, கிளாம்ப் இருக்குது, எல்லா கைண்ட் ஆஃப் அக்சசரிஸுமே இருக்குது என்கிட்ட. டோர் வைசர்ஸ் அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது.
குவாலிட்டியை பற்றி சொல்லுங்கள். இப்போ நிறைய இது வந்து பிராண்டடாக இருக்கும், நிறைய பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். ஸோ நம்மகிட்ட எப்படி இருக்குது குவாலிட்டி, எப்படி இருக்கும்?
மேக்ஸிமம் நான் லோ குவாலிட்டி யூஸ் பண்ணுறதே கிடையாது, ஒன்லி பிராண்டட். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் கால்குலேஷன் தான். டிஸ் டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் வில்லேஜ் கால்குலேஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே இருக்கிற கஸ்டமர்ஸ் ஒருத்தர்கிட்ட நான் மிஸ்டேக் பண்ணாலும் ஸ்ப்ரெட்டப் ஆகும், என்னோட கடை பேர் கெட்டுருன்றதுக்காக நான் பிராண்டட் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். லோ குவாலிட்டி ஐட்டம்ஸ் நான் என் கடையில் யூஸ் பண்ணுறதே இல்லை.
ஓகே சார், ரேட்டு ரேட்டை பற்றி சொல்லுங்கள். ரேட்டு தான் மெயின் இல்லையா? இப்போ நிறைய பேர் எப்படின்னா கார் வாங்கிடுவாங்க, காரே பெரிய ரேட் ஆயிரும், அதுவே எட்டு லட்சம் பத்து லட்சம் வந்துடும். அதுக்கப்புறம் உங்க டெக்கரேஷன் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா கையில் காசு இருக்காது அந்த டயத்தில், காசு ஃபுல்லாக அதில் போட்டுருவாங்க இல்லையா?
கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி டயத்தில் இப்போ உங்களை தேடி வந்தால் நீங்கள் என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்களா எப்படி?
கண்டிப்பாக என்னோடது பெங்களூர், சென்னை, நீங்கள் எங்கே போனாலும் என்னோட ப்ரைஸும் அங்கேயும் ஒன்றா தான் இருக்கும். இங்கேருந்து போய் வர டிரான்ஸ்போர்ட் எல்லாமே உங்களுக்கு எக்ஸஸ் ஆகும். சென்னை போனாலும் பெங்களூர் போனால் உங்களுக்கு தான் லாஸ். செகண்டரி, என்னோடது எல்லாமே ஆஃப்டர் சர்வீசஸ் இருக்கும். எனி கம்ப்ளைண்ட், எப்போ எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நான் ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவேன் வித்தவுட் சார்ஜஸ். என்னோடது பிராண்டட் மட்டும்ன்றதுனால எந்த கம்ப்ளைண்ட்டும் வரவும் வராது.
ஸோ ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க.
ரேட்டு லோ பட்ஜெட் தான். நீங்கள் எங்கே போனாலும் என்னோட ப்ரைஸிங் கம்மியாக தான் இருக்கும்.
ம். ஸோ ஒர்க் எல்லாமே நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
எல்லா ஒர்க்கும் நாங்களே பண்ணித்தரோம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக லாஸ்ட்டாக என்ன ஒர்க் பண்ணீங்க வண்டிக்கு?
டிசையர் கார் ஒன்று பண்ணியிருக்கோம்.
என்ன பண்ணி கொடுத்தீங்க?
Full fitting, seat cover, mat, noodles mat, nine inch Android, component speaker, back J B L speakers பண்ணியிருக்கு, சன்ஃபிலிம் ஒட்டியிருக்கு, குரோம் ஐட்டம்ஸ் ஒட்டியிருக்கு, எல்லாமே பண்ணிகிட்ருக்கு.
ம். ஸோ எல்லாமே பண்ணி கொடுக்குறீங்க.
எஸ், எந்த வண்டியாக இருந்தாலும் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ எந்த வண்டினாலும் பண்ணி கொடுத்துருவீங்க இல்லையா? ஓகே. ம்.
ஆல்மோஸ்ட் நைன் இயர்ஸாக நான் திருப்பத்தூரில் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் சென்னையில் எல்லா ஷோரூம்லேயுமே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. படித்ததும் மெக்கானிக்கல் தான். ஸோ அதனால் எங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஸோ நல்லா பெஸ்ட்டாக குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
ஸோ நம்மகிட்ட என்னென்ன ஸ்பேர் இருக்குன்னு இப்போ சொல்லிடுறீங்களா அப்படியே?
கண்டிப்பாக. சாமி, இது ஹேங்கிங்ஸ் இருக்குது உங்களுக்கு, டோர் கார்டு இருக்குது, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் டோர் கார்டு இருக்குது, லைட் ஹெட்லைட் பல்ப்ஸ் இருக்குது உங்களுக்கு, blind spot mirrors, aux cable, antenna, wiper blade, duster, brush, அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் சும்மா லுக்குக்காக ஓட்டுற side vents, seat belt buckle இருக்குது. மொபைல் சார்ஜர் எங்கிட்ட பிராண்டடாக இருக்கும் வித் வாரண்டியோட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸ், எல்லா கைண்ட் ஆஃப் பர்ஃப்யூம்ஸும் இருக்கும். லியா, கோத்ரேஜ் ஐயர், பிரிட்டி, பாப்பி, my Shelton எல்லாமே என்கிட்ட பிராண்டட் பர்ஃப்யூம்ஸ் இருக்கும். லோக்கல் மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதே மாதிரி காட் ஐடியல்ஸ், எல்லா விதமான காட் ஐடியல்ஸ் இருக்கும். சாமி படம் கஸ் அவங்க கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டில் பார்த்துக்கலாம்.
கட்சிக்காக பார்த்தீங்கன்னா கொடி, லைட்டிங் போர்டு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி கொடி கம்பம் பிராஸ் இருக்குது, அலுமினியத்தில் இருக்குது. நானூறுரூவா பட்ஜெட்ல இருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட் வரைக்கும் கொடி கம்பம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா dashboard polish, glass cleaner, anti fog இருக்குது. இந்த ஆன்டி ஃபாக் பார்த்தீங்கன்னா இப்போ மழை டைம்லேயும் பனி டைம்லேயும் ரொம்ப யூஸ் ஆகும் உங்களுக்கு. மிஸ்ட் ஃபார்ம் ஆகாது உங்களுக்கு.
ஓ, வண்டியில் இதில் கிளாஸில் முன்னாடி விண்ட்ஷீல்டில்
ஒன்ஸ் கிளாஸ் விண்ட்ஷீல்டு க்ளீன் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. டாய்ஸஸ் இருக்குது,
அந்த ரேட் இது கூட வச்சுருக்கீங்க. இப்போ நிறைய பேர் இந்த எலித்தோலை ரொம்ப புலம்பிகிட்டே இருக்காங்களே காரு.
ரேட் கார்டு இருக்குது, அதை யூஸ் பண்ண.
ஸோ இது எப்படி இது எப்படி யூஸ் பண்ணுறது? இது
கார் எங்கே ரெகுலராக பார்க் பண்ணுறோமோ அந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஒரு ஒன் வீக் நாலு வீல் ஆர்ச்சுக்கும் என்ஜின் ரூம் அடித்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எலி வர்றதை அவாய்ட் பண்ணலாம்.
இது எவ்வளோ நாள் வேலிடிட்டி இருக்கும்?
வண்டி
அது வருஷமெல்லாம் வருமா இல்லை ஏதாவது மூணு மாதம் ரெண்டு மாதம் அப்படின்ற மாதிரி?
நம்ம நம்ம யூஸ் பண்ணுறதா ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் வீக், அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் விட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கோம். எலியை இங்கே வராமல் டைவர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாய்ஸ் இருக்குது, நெக் பில்லோஸ் இருக்குது, டிஷ்யூ பேப்பர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட்ஸ் இருக்குது. ஸ்பீக்கர்ஸ் லோ பட்ஜெட்லேருந்து பிராண்டட் வரைக்கும் என்கிட்ட இருக்கும். Sony, Pioneer, J B L, Infinity and local brands இருக்குது, ஜிசோனிக் இருக்குது, எல்லா ஐட்டம்ஸுமே என்கிட்ட இருக்குது.
ஸோ நிறைய பேர் விரும்புறது ஸ்பீக்கர்ஸ் தான் இல்லையா? ஒரு நார்மல் வண்டி இருந்தால் கூட ஒரு ஸ்பீக்கர்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. ஸோ ஸ்பீக்கர்ஸ் எல்லா வேரியன்ட்டுமே வச்சுருக்கீங்க.
ரெண்டாயிரத்து ஆமாம் மூவ மூவாயிரம் ரூபாய்க்கு நாலு ஸ்பீக்கரும் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாலு ஸ்பீக்கரும் இருக்குது. இந்த ஸ்பீக்கர் போட்டும் போடலாம் உங்களுக்கு. பெருசு போட்டு சின்னது போட்டாலே நான் மூவாயிரம் ரூபாய்க்கும் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இந்த ரெண்டே ஸ்பீக்கர் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் இருக்குது. ஸோ அந்த பட்ஜெட் அவங்க கஸ்டமரோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்கிட்ட இருக்குது.
இதோட குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்கும்? இதோட சவுண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்?
எல்லாமே with one year warranty.
ம்
Without warranty நான் பண்ணுறதில்ல. வாரண்டி கொடுக்குறனாவே குவாலிட்டி பற்றி நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சப் ஆப் கீழே இருக்கிறது எல்லாமே ஆண்ட்ராய்டு
இதெல்லாம் ஆண்ட்ராய்டு செட்டுங்களா? கீழே இருக்கிறதெல்லாம் ஆண்ட்ராய்டு செட்டுங்களா? இதெல்லாம் இந்த ரிவர்ஸ் கேமராலாம் நீங்கள் அட்டாச் பண்ணுறது உண்டா?
இன்பில்டு ரிவர்ஸ் கேமராவோட வரும். ரிவர்ஸ் கேமராவோட தான் பண்ணித்தரோம்.
ம்
அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெக்கார்டிங் கேமராவோட வேணும்னாலும் செட் இருக்குது. ஆண்ட்ராய்டில் நைன் இன்ச் ஆண்ட்ராய்டில் இருக்குது, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவிலையும் இருக்குது.
ம்
அதே மாதிரி சப் ஆம்ப் சோனி இருக்குது, ஜேபிஎல் இருக்குது, ஜிசோனிக் இருக்குது. சீட்டுக்கு அடியில் வைக்கிற மாதிரியும் சப் இருக்குது, டிக்கியில் வச்சுக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ சவுண்ட் எஃபெக்ட் நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் இருக்குது சப் ஆம்ப்
எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்கீங்க.
எல்லாமே இருக்குது.
நிறைய பேர் விரும்புறது இந்த ஐட்டம் தான் இல்லையா? மெயினாக விரும்புறது அதுதான்.
கண்டிப்பாக அவங்க வர்றதே செட்டு ஒரு சவுண்டு கேட்கணும், தூக்கம் வரக்கூடாது, சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னு லைக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அந்த குவாலிட்டி நான் பண்ணித்தரேன்
ஏன்னா காரில் இம்பிள்ட்டை விட இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இது பண்ணுறதா நல்லாயிருக்கும் எப்போவுமே.
கண்டிப்பாக.
அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக் பிலோஸ் இருக்குது, குரோம் ஐட்டம்ஸ் இருக்குது, மட் ஃப்ளாப்ஸ் இருக்குது, ஹாரனு, ஹெட்லைட் ஒயரிங் கிட்டு, சில்வர்.
Okay sir. குரோம்லாம் அந்த சில்வர் மாதிரி இருக்குமே அதானே நம்ம ஹேண்டில் இதெல்லாம் வருமே,
ஆமாம் ஆமாம், door handle, tail light, headlight, side beading அழகாக இருக்கும், லுக்காக இருக்கும்.
அது உண்மையில பார்க்கவும் அழகாகவும் இருக்கும் அது.
ஒரு கார் நம்ம வெளியே பண்ணியிருக்கு, நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா ஐடியாஸ் வரும். அதேமாதிரி ஹார்ம் ரெஸ்ட் இருக்குது, ஃபாக் லாம்ப்ஸ் எல்லா வண்டிக்கும் ஃபாக் லாம்ப்ஸ் இருக்குது, டோர் வைசஸ் இருக்குது, எல்லா வண்டிக்கும் டோர் வைசஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது.
இது என்ன சார் ரெண்டு ஃபேன் மாதிரி வச்சிருக்கீங்களே தானே?
சும்மா ஓம்னி அந்த வண்டிக்கு நம்ம சார்ஜரில் போட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரியும் இருக்குது,
ஓ அந்த மாதிரி ஆம்னி இந்த ஃபோர் not seven A C இல்லாத வண்டிகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவரில் கொடுக்குற மாதிரியும் இருக்குது, பெரிய ஃபேனும் இருக்குது, பொலேரோ வெஹிக்கிள்கெல்லாம் ஃபிட் பண்ணுற மாதிரியும் இருக்குது, ஸ்டாக் இருக்குது.
இப்போ ஷீட் கவர்லாம் நீங்கள் பண்ணுறது இல்லையா சார்?
சீட் கவர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார். நான் டா கண்டிப்பாக
ஏன்னா அது மெயின் இல்லையா? நிறைய பேர் இந்த கோயம்புத்தூர் கோயா சீட்டில் ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் தான் இருக்கா?
அந்த மாதிரி கொயா சீட் நம்ம பண்ணுறது இல்லைங்க சார், இந்த ஊரில் அந்த அளவுக்கு இல்லை.
ஓகே சார். இது என்ன சீட்டு சார் இதெல்லாம்?
இது நாப்பா மெட்டீரியலு சீட் கவர்ஸு, உங்களுக்கு ஃபிட்டிங் டிசைன் எல்லாமே பக்காவாக இருக்கும், வித் வாரண்டி.
ம் இதெல்லாம் லைஃப் எவ்வளோ நாள் வரும்?
இது ஃபைவ் இயர்ஸ் ஆனாலும் எதுவுமே ஆகாது, ஓவர் ஹீட் ஆகாது உங்களுக்கு.
ஓகே. ஆ
நான் ஃபிட் பண்ணி கொடுத்தா எப்படி ஃபிட் பண்ணி கொடுக்கணும் அதே மாதிரி தான் இருக்கும் ஃபைவ் இயர்ஸ்.
ஓகே. நீங்கள் கலர் வெரைட்டி பண்ணுறீங்களா சார் இதெல்லாம்?
எல்லா கலர்ஸுமே இருக்குது, கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது.
ஏன்னா மெயினாக வண்டி வாங்கினோடனே ஃபஸ்ட்டு சீட் கவரை நிறைய பேர் மாற்றிடுவாங்க.
ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வரையும் இருக்குது சீட் கவர்ஸ் ஸ்மால் கார்க்கே.
ஓகே. ம்
அதே மாதிரி எல்லா டைப் ஆஃப் வீல் கவர்ஸும் இருக்குது. சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக டபுள் கலர், சிங்கிள் கலரில் வீல் கேப்ஸ், Alloy wheel cover ஸ்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு, லுக்காக இருக்கும்.
இது என்ன இது என்னது இது அலாய் வீல்ஸுங்களா? Okay okay. இதெல்லாம் என்ன ப்ரைஸில் சார் இருக்குது இதெல்லாம்?
ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது சார்,
ஐநூற்றம்பது ரூபாயிலேருந்து இருக்கா?
ஐநூற்றம்பது ரூபாலேருந்து இருக்குது உங்களுக்கு வீல் கேப்.
ம்
அதே மாதிரி நூடுல்ஸ் மேட் குவாலிட்டி நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்மால் வெஹிக்கிள்ஸுக்கு கரெக்டாக சீட் ஆகும். இந்த கால் வச்சா நவுந்து போகிறது, ஸ்லிப் ஆகுறது அந்த மாதிரிலாம் இருக்காது. கீழே கிரிப் இருக்கும் உங்களுக்கு, இந்த மாதிரி கிரிப் இருக்கும்.
ம்
ஸோ மேட்டில் நீங்கள் வச்சாலே ஸ்லிப் ஆகாது. லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி இல்லாததில் இந்த கிரிப் இருக்காது. கால் வச்ச உடனே ஸ்லிப் ஆகும். வயசானவங்க ஏறி போகும்போது உட்காரும்போது விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மேட்டில் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி ரியர் பம்பர்ஸ் இருக்குது, எல்லா வண்டிக்கும் ரியர் பம்பர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ரெடி ஸ்டாக் லக்கேஜ் கேரியர் இருக்குது.
ம்
Steering covers, water bed, back rest, wooden beads எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்குது.
ஸோ என்ன ஒரு மாடிஃபை பண்ணலாம்னு உங்களை தேடி வந்துடலாம், என்ன ஒரு டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தாலும்.
எதுவாக இருந்தாலும் பண்ணி தரோம் சார். அதேமாதிரி எல்இடி லைட்ஸ் இருக்குது, மை டிவிஎஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்இடி எல்லா வண்டிக்கும் எல்இடி லைட்ஸ் இருக்குது. டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு இருக்குது.
இப்போ நீங்கள் காருக்கு மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை டூ வீலருக்கு மாட்டீங்களா சார்?
காருக்கு மட்டும் தான் சார் பண்ணுறோம்.
காருக்கு மட்டும் தான் பண்ணுறீங்க.
நைன் இன்ச் ஆண்ட்ராய்டு கஸ்டமருக்கு லைவாக டெமோவும் காமிக்கிறோம். சிக்ஸ் இன்ச் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஓவல் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. கஸ்டமருக்கு என்ன ஸ்பீக்கர் லைக் பண்ணுறாங்களோ அதோட சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும், டச்சு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்கும், எல்லா டீட்டெயிலுமே டெமோ காமிச்சிட்டு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் நம்ம போடுறோம்.
ஸோ இது வந்து ஆண்ட்ராய்டுங்களா?
Android nine inch Android seat covers பண்ணியிருக்கு. நைன் இன்ச் ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் இருக்குது. இந்த ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் ப்ரைம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹாட் ஸ்டார் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபைல் மேனேஜர்ஸ் இருக்குது.
இது என்ன எத்தனை இன்ச்சு இது?
Inbuilt nine inch four G B RAM, thirty two G B வந்து ரோம் உங்களுக்கு இருக்குது.
இது என்ன என்ன ரேட்டு சார் வருதெல்லாம்?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெல் டுவெல் தௌசண்ட்லேருந்து இருக்குது.
ம். இதுக்கெல்லாம் வாரண்டிலாம்?
One year replacement warranty, service வாரண்டியில் replace என்ன ஆனாலும் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுக்கு சன்ஃபிலிம் ஒட்டி இருக்குது உங்களுக்கு. ஆன்டிகிளார் ஃபிலிம்னு சொல்லுவோம். ஹீட் ரிடக்ஷன் இருக்கும், ஆன்டிகிளாரும் இருக்கும் உங்களுக்கு.
Okay sir. அந்த ஃபிட்மெண்ட்டு
இது நூடுல்ஸ் மேட் பண்ணியிருக்கு.
இது என்ன? இது வந்து நல்லா இருக்கும். அது எப்படி சார் இது?
சாஃப்டாக இருக்கும் கால் வைக்கிறதுக்கு. மண்ணு ஃபுல்லாக உள்ளே அடங்கிடும். ஏசி போட்டாலையும் நமக்கு டஸ்ட்டு பறக்காது.
ஓகே.
ஸோ டஸ்ட் அலர்ஜி வராது உங்களுக்கு. ஸ்டேரிங் கவர் ஸ்டிச் பண்ணியிருக்கு.
ஸோ இந்த சீட்டுக்கு ஏற்ற மாதிரி அது கலர் கொடுத்துருக்கா?
கலர்ஸ் ஆமாம், ஸ்டேரிங் கவர் ஸ்டிச் பண்ணியிருக்கு. ஸ்பீக்கர்ஸ் வித் டியூட்டரோட வந்துடும் உங்களுக்கு. காம்பனன்ட் ஸ்பீக்கர்ஸ் அதுவும் மாற்றிருக்கு.
இது என்ன பர்பஸ்க்கு இது?
சில்னஸ் தனியாக கிடைக்கும். பேஸு வாய்ஸ் எல்லாம் கிளாரிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு கேட்க.
இதில் அந்த குரோம்லாம் நீங்கள் கொடுத்ததா சார்?
ஆமாம், டோர் ஹேண்டில் குரோம் பவுல் ஒட்டியிருக்கு, டோர் கார்டு ஒட்டியிருக்கு, விண்டோ கார்னிஸ் லோயர் ஒட்டியிருக்கு, சைட் பீடிங் ஒட்டியிருக்கும். ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக சைட் பீடிங்.
அந்த சப்பு இருக்காங்க சார்?
சப் ஊஃபர் இதில் போடலை.
ம்.
இதுக்குள்ளே ஜேபிஎல் ஸ்பீக்கர்ஸ் போட்டிருக்கு உங்களுக்கு.
இதில் ஒரிஜினல் ஸ்பீக்கர் இருக்குங்களா சார் கம்பெனியில்?
சவுண்ட் எஃபெக்ட் அது எடுத்துட்டு நம்ம போட்டிருக்கோம்.
அது
சவுண்ட் எஃபெக்ட் ஒரிஜினல் ஸ்பீக்கர்ஸில் அந்த சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்காது. சவுண்ட் எஃபெக்ட் கேட்கணும் அப்படின்னா சமீர் ப்ளூடூத்தில் சாங்ஸ் கனெக்ட் பண்ணி போட்டு விட. ஓகே, டிக்கி குரோம் ஓட்டியிருக்கு இந்த வண்டிக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக் லைட் குரோம் ஓட்டியிருக்கேன். ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்கு. அதே மாதிரி டெய்ல் லைட் குரோம் போட்டிருக்கு. பம்பர் கார்னர் குரோம் நம்ம போட்டிருக்கோம் அந்த வண்டிக்கு.
ரிவர்ஸ் கேமரா போட்ட மாதிரி இருக்கு.
ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்கு,
இப்போ இந்த த்ரீ சிக்ஸ்டி கேமராலாம் வருது, அதெல்லாம் வாங்கி போடுறது உண்டா?
அதுவும் போடலாம்.